ரஜினியை காப்பி அடிச்சுதான் vijay வந்துட்டு அவருடைய சினிமாலேயே இருக்கிறாரு, அரசியலே அந்த ஸ்டென்ட்டை எடுப்பாருன்றது தெரியுன்றதுனாலதான் இதை பேருக்காக அறிவிக்கப்பட்டதா தான் நான் நினைக்கிறேனே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. இன்னும் ஒரு 3 வருஷம் கழிச்சுதான் வரேன்னு சொல்றாரு. ஏன் அது இப்பயே வந்துட்டு போலாமே. 2024 தேர்தலில் நான் சாரி 2021 தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் நிப்போம் நாங்க. இவரு 2026 எல்லாமே ஒரே பேட்டர்ன் தான். என்ன அவர் மக்கள் ரஜினி மக்கள் மன்றம் வச்சாரு, இவர் வந்துட்டு கட்சி பேரை அனௌன்ஸ் பண்றாரு தவிர எல்லாம் ஒண்ணுதான். ரஜினியை காப்பி அடிச்சுதான் பண்ணிட்டு இருக்காரு. இதுவும் படத்தை ஓட வைக்கிறதுக்கான ட்ரிக்ஸ் மட்டும்தான். தமிழ்நாட்டு மக்கள் விஜய மதமா பார்த்துட்டு இருக்காங்களா?
விஜய்ன்னு தானே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், ஜோசப் விஜய்ன்னு தெரியாது இல்லையா? அதனால
ஜோசப் விஜய்னு அதுக்கு அப்புறமேட்டு எச் ராஜா அந்த சர்ச்சையை கிளப்பினதுக்கு அப்புறமேட்டு அவரையே அப்பயும் இல்லை நான் என்னைக்குமே vijay தான் அன்னைக்கு சொல்லியிருக்கணும். அப்ப சொல்லல. எச் ராஜா அந்த சர்ச்சையை கிளப்பினப்ப நான் ஜோசப் விஜய் தான் சொன்னார் இல்லைங்களா? அந்த துணிச்சலோட திரும்ப இங்க வரணும் அரசியலுக்கு. ஏன்னா இது வந்துட்டு அவர் மேல நம்பிக்கை வச்சிருக்கணும், அவரை பின்பற்றக்கூடிய அந்த மக்களை வந்துட்டு இழிவுபடுத்துற மாதிரி இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு மதத்தை பார்த்துதான் வாக்களிக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு பிற்போக்கு சிந்தனையை உள்ளுக்குள்ள திணிக்கிறாருன்றது. எதுக்காக குங்குமம் போட்டும் மஞ்சளும் வச்சுக்கிட்டு வரணும்னு தான் நம்மளுடைய கேள்வி. நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே வாங்க, சிலுவை போட்டுட்டே வாங்க, மக்கள் ஏத்துப்பாங்க.
வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ரஜினி போல விஜயும் அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திருவாரோ அப்படின்ற ஒரு கருத்தும் கூட நமக்கு இருந்தது. மக்களவை தேர்தல் நெருங்க இருக்கிற இந்த சமயத்துல நான் வந்து அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு அதிரடியா நடிகர் vijay அறிவிச்சிருக்காரு. RSS இருக்கு, பாஜக இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் பேசுறாங்க. இன்னொரு பக்கம் இல்ல அதிமுக திமுகவுக்கு இடையே இருக்கிற இந்த வெற்றிடத்தை நிரப்புறதுக்காக இவர் வராரு, இவர் வந்து ஒரு மாற்று அரசியலை முன் வச்சுட்டு வராரு அப்படின்னும் பேசுறாங்க. நிறைய ஊடகவியலாளர்கள் சொல்றாங்க இவர் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மிகப்பெரிய ஒரு அடியை கொடுப்பாரு, முக்கியமா திமுகவுக்கு இவர் ஒரு பெரிய அடியை கொடுப்பாரு, திமுக தான் இவரோட வருகையால அதிகமா பயப்பட வேண்டிய கட்சி, பாதிக்கப்பட போற கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊடகவியலாளர்கள் கூட பேசிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்னங்க தோழர்?
vijay அவர்களோட அரசியல் வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுகவுக்கு பெரிய பாதிப்பு, அதிமுகவுக்கு பெரிய பாதிப்பு அப்படின்னாக்கா அதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பா வாய்ப்பு இருக்காதுன்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன் தோணுது தோழர். ஏன் அப்படின்னாக்கா விஜய்க்கு வேணா இதுல பெரிய பாதிப்பு வந்துட்டு இருக்குது. ஏன்னா இவர்களுடைய ரசிகர்கள் எப்பவுமே ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சாங்கனாக்கா முக்கியமா ஒரு நடிகருக்கு எல்லா கட்சியிலையும் ரசிகர்கள் இருப்பாங்க. அந்த ரசிகர்கள் இப்ப ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னப்பவும் சரி, கமல் கட்சி ஆரம்பித்த போதும் சரி, அவருடைய ரசிகர்கள் தான் சிதறுண்டு போனாங்க. எல்லா ரசிகர்களும் தான் நம்ம விரும்புகின்ற நடிகனை முதலமைச்சராகவோ மந்திரியாவோ ஆக்கி பார்க்கணும்னு நினைச்சதே கிடையாது. அது ஒரு மாய தோற்றம் அப்படின்னு வேணா சொல்லலாம். அதாவது வந்துட்டு எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க சினிமால 4 படம் நடிச்சுட்டாக்கா நாமளும் எம்ஜிஆர் ஆயிரலாம் நினைச்சு எல்லாருமே இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க எல்லாருமே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கல. எம்ஜிஆர் முதல்ல ஒரு அரசியல்வாதியா தான் இருந்தாரு. அவர் நாடகத்தில் நடிக்கும் போதே அவர் அரசியல் இயக்கங்களில் ஈடுபட்டவர். அவர் சினிமால நடிச்சுட்டு அந்த புகழை வச்சுக்கிட்டு வந்துட்டு அரசியல். எம்ஜிஆர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசியல் இயக்கங்களை எப்படின்னா முதல்ல காங்கிரஸ்ல ஈடுபாடு கொண்டவரா இருந்தாரு. காங்கிரஸ்ல ஈடுபாடு கொண்டிருந்தவரை என்.எஸ். கிருஷ்ணன் ஐயா தான் வந்துட்டு திராவிட சித்தாந்தத்துக்கு மாத்தி கொண்டு வர்றாரு. அதுக்கப்புறமேட்டு எம்.ஆர். ராதா ஐயா இருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு கலைஞர், இவர்களுடைய நட்பு எல்லாமே எம்ஜிஆர் வந்துட்டு மக்களுக்கான அரசியல், அதாவது வந்துட்டு எம்ஜிஆர் ஆரம்ப கட்டத்தை பார்த்தா தன்னோட சுயநல போக்கோட தான் அவர் ஆரம்ப காலத்துல, ஏன்னா வறுமையில இருக்கும்போது எல்லாரும் அவனுடைய சுயநலத்தை தான் யோசிக்க முடியும், அந்த மாதிரிதான் அவரும் இருந்தார். அவங்க அரசியல அந்த காலத்துல அவர் அரசியல பயன்படுத்தப்பட்டு அரசியலை வந்துட்டு அவர் நின்னதுக்கு அப்புறமேட்டு தான் கொஞ்சம் அரசியலே புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டு இது பண்ணும்போது அவர் என்ன பண்றாரு, சினிமாக்குள்ள நுழையும் போது தன்னோட சினிமா வளர்ச்சிக்கு திமுக உதவியா இருக்கும்னு நம்பினார். அதுதான் உண்மை. ஆனா திமுகவோட வளர்ச்சிக்கு எம்ஜிஆர் உதவினார்னா அதுல வந்துட்டு ஒரு 10% 20% ஒன்று எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர எம்ஜிஆருடைய திரையுலக வெற்றிக்கு வந்து முழுக்க முழுக்க காரணமானது திமுக தான். ஏன்னா அவர் வந்துட்டு முதல் படமே மந்திரி குமாரியில வந்துட்டு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா கலைஞர் அவர்களுடைய வசனங்களாலதான் வந்துட்டு அந்த படங்கள் வெற்றி அடையுது. முன்ன ஆரம்ப காலங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா இப்பதான் நடிகர்களுக்கு மாசு, நடிகர்கள் தான் பெரிய இதுன்னு நினைக்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இயக்குநர்களும் கதாசிரியர்களும் தான் பெரிய மாசா இருப்பாங்க. அதுல கலைஞருடைய வசனங்கள் தான் பெரும் பங்கா வெற்றிடுது. அதெல்லாம் வெளிப்படையா தெரிஞ்ச விஷயம். அதை தான் இவங்க வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு நாமளும் சினிமா புகழ் அடைஞ்சாக்கா எம்ஜிஆர் மாதிரி வந்துடலாம், இல்ல என்டிஆர் மாதிரி வந்துடலாம் நினைக்கிறவங்க அதே எண்ணத்தோட வந்த சிவாஜி கணேசனுடைய நிலைமை என்னாச்சுன்னு யாரும் யோசிக்கிறது இல்ல, சிரஞ்சீவியுடைய நிலைமை என்னன்னு யோசிக்கிறது இல்ல, இல்லைங்களா? அமிதாப் பச்சன் அரசியலுக்குள்ள வந்துட்டு திடீர்னு ஓடி போய் திரும்ப சினிமா வாழ்க்கைக்குள்ளேயே நுழைஞ்சு போனார் இல்லைங்களா? இது எல்லாம் யார்? ராஜீவ் காந்தியோட மிக நெருக்கமான நண்பர் அமிதாப் பச்சன். கிட்டத்தட்ட அவர் வந்துட்டு அந்த காலத்திலே அவர் அரசியலுக்குள்ள தீவிரமா என்ட்ரியா இருந்தாக்கா அவர் துணை பிரதமராக கூட ஆக்கியிருப்பார் ராஜீவ்காந்தி. அந்த அளவுக்கு நெருக்கமான நபர்களா இருந்தாங்க. ஆனா அத்தனையும் மீறி அவர்களால் அரசியலை ஜெயிக்க முடியலைனாக்கா மக்களுக்காக இவர்கள் இணைந்து இருக்கிறார்களா அப்படின்னு தான் கேள்வி இருக்குது. ரசிகர்களோடய இணையாத vijay வந்துட்டு எப்படி மக்களோட இது பண்ணுவாங்க? கூப்பிட்டு வச்சுட்டு 4 பிரியாணி இது எம்ஜிஆர் ஃபார்முலா தான். வீட்டுக்கு வரவனுக்கு சோத்தை போட்டுட்டா போதும், அவன் தனக்காக என்ன வேணா செய்வான், தன்னை முதலமைச்சர் ஆக்கிடுவான்ற எண்ணம் வந்துட்டு இன்னைக்கு இருக்குது. இதுல நான் விஜயகாந்த் அவர்களை சொல்ல மாட்டேன். விஜயகாந்த் ஆரம்பத்தை அவருக்கு அரசியல் எண்ணமே இல்லாம இருந்தது. பிற்காலத்துல தான் அவர் அரசியலுக்கு வரலான்ற எண்ணம் உருவாச்சதோ ஆரம்ப காலத்துல ஒரு விஜயகாந்த் சொல்லுகிறார். ஆனா vijay போன்றவர்கள் அப்படிதான் ரசிகர்களை கூப்பிட்டு வச்சுட்டு 4 பிரியாணி போட்டு இது பண்ணா அந்த காவல் நாய்களுக்கு எலும்பு துண்டு போற மாதிரி பிரியாணியை போட்டு விட்டுட்டு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். விஜயோடைய அரசியல் வந்து அப்படிதான் எடுத்துக்க முடியும். இவர்களால கண்டிப்பா வந்துட்டு எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுவது. இன்னொன்னு, ஊடகவியலாளர்களே பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு மக்களையும் இளைஞர்களையும் தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க இன்னமும். இன்னைக்கு இருக்கிற எந்த ஒரு மக்களும் சரி, இளைஞர்களும் சரி, தங்களோட தலைவர்களை பெரும்பாலும் யாரும் திரையில் தேடுவது இல்லை. அப்படி இருந்திருந்தா ரஜினியே வேணான்னு சொல்லியிருந்தாலும் ஒரு 96 வட்டம் 2000 வரைக்குமே ரஜினி வந்துட்டு அரசியலுக்கு வரணும்னு சொல்லிட்டு இருந்த ரசிகர்கள் அவர் ரஜினி மக்கள் மன்றம் ஆரம்பிக்கும் போது வந்துட்டு பெரும்பாலான பேர் ஆதரவு கொடுத்தாங்களா? யாருமே கொடுக்க கிடையாது. ஏன்னா அவருக்கு பின்னாடி பிஜேபி இருக்குது. கமலஹாசனுக்கு என்ன ஆச்சு? கமலஹாசன் வந்துட்டு கட்சியும் ஆரம்பிச்சாரு. ஆனா வந்துட்டு இதாச்சு. எப்பவுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா vijay வந்துட்டு ரஜினியுடைய ஃபார்முலாவை முழுக்க முழுக்க பயன்படுத்துவாரு. ரஜினி எப்பெல்லாம் தன்னுடைய படம் பிளாப் ஆகுதோ இல்ல தன்னுடைய படத்துக்கான வசூல் குறைகிறதோ அப்பெல்லாம் வந்துட்டு ஒரு ஸ்டண்ட் எடுப்பாரு. அதுதான் அரசியல். அதே மாதிரியான ஸ்டண்ட்டை தான் இவர் எடுக்க முயற்சி பண்ணாரு. அதாவது ஏற்கனவே எல்லாத்துக்கும் தெரியும், ரஜினியை காப்பி அடிச்சுதான் vijay வந்துட்டு அவருடைய சினிமாலேயே இருக்கிறாரு, அரசியலே அந்த ஸ்டண்ட்டை எடுப்பாருன்றது தெரியுன்றதுனாலதான் இதை பேருக்காக அறிவிக்கப்பட்டதா தான் நான் நினைக்கிறேனே தவிர மற்றபடி எதுவும் இல்லை. இன்னும் ஒரு 3 வருஷம் கழிச்சுதான் வரேன்னு சொல்றாரு. ஏன் அது இப்பயே வந்துட்டு போலாமே? அது என்ன 3 வருஷம்? இதுலயும் ரஜினியோட கால்குலேஷன் தானே வருது இல்லைங்களா? நான் 2024 தேர்தலில் 2021 தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் நிப்போம் நாங்க. இவரு 2026 எல்லாமே ஒரே பேட்டர்ன் தான். என்ன அவர் மக்கள் மன்றம், ரஜினி மக்கள் மன்றம் வச்சாரு, இவர் வந்துட்டு கட்சி பேரை அனௌன்ஸ் பண்றாரு தவிர எல்லாம் ஒண்ணுதான். ரஜினியை காப்பி அடிச்சுதான் பண்ணிட்டு இருக்காரு. இதுவும் படத்தை ஓட வைக்கிறதுக்கான ட்ரிக்ஸ் மட்டும்தான், மற்றபடி வந்துட்டு எதுவும் பெருசா இல்லை. அப்படியே அவர் தேர்தலுக்கு வந்தாலும் சிரஞ்சீவி போல 1-2 தேர்தல்களை நிற்பாரு. அதுக்கப்புறமேட்டு ஏதாவது ஒரு தேசிய கட்சியில் கொண்டு போய் சேர்ந்துருவார். அதை தவிர இவரால் எதுவும் பண்ண முடியாது.
ரசிகர்களுக்கு ஏதோ சின்ன சின்ன உதவிகளை செஞ்சுட்டு அவரு வந்துட்டு அரசியல் ஆசையில அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இவர் வந்து ஸ்டெர்லைட் பிரச்சனையில அங்க போனாரு. அப்புறம் அனிதா நீட் விஷயமாக தற்கொலை செய்து கொண்ட அனிதா வீட்டுக்கு இரவோட இரவாக ஒரு பைக்ல ஏறி போனாரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவரு செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. என்ன சொல்றது, மறைமுகமாக அரசியலுக்காக தன்னை வந்து தயார்படுத்திக்கிட்டாரு. இப்போ வந்து சரியான நேரம் பார்த்து இப்போ அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சில விமர்சகர்கள்லாம் வந்து சொல்றாங்க. ஸோ அப்படிங்கும்போது நம்ம அவர் வந்து எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்த மாட்டாரு அப்படின்னு நம்ம போற போக்குல சொல்லிட முடியுமா?
தோழர், அனிதாவுடைய மரணத்தின் போது வீட்டுக்கு போனார், ஓகே, துக்க வீடுகளுக்கு போறது வந்து தவறு இல்லை, நான் அந்த இடத்துல இது பண்ண முடியாது. அதுக்கு அப்புறமேட்டு நீட் விவகாரத்துல அவருடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது? அதுக்கப்புறம் எத்தனை நீட்டு மரணங்கள் நடந்தது, அதுக்கப்புறம் எத்தனை நீட்டு கொலைகள் நடந்தது, அதுக்கெல்லாம் விஜயோடைய பதில் என்னவா இருந்தது? எதுவும் பேசலையே. அதாவது வந்துட்டு நல்லா பாருங்க, இந்த எங்கெல்லாம் வந்துட்டு மக்கள் கூடுதல் அதிகமா இருக்கும், எந்த பிரச்சனைகளும் மக்கள் கவனம் அதிகமா இருக்குதோ, எந்த பிரச்சனை சோசியல் மீடியாவோட பிரச்சனைகள் அதிகமா இருக்கோ அந்த இடத்துல தானே போயிருக்கிறாரு.
ஜல்லிக்கட்டுல இருந்து எல்லாத்துலயும் பாருங்க, சோசியல் மீடியால எங்கெல்லாம் இளைஞர்கள் அதிகமா ஒன்று திரளாங்க அந்த இடத்துக்கு தான் போறாங்க. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பப்ளிசிட்டி தான் தோழர், இது வேற ஒண்ணும் இல்ல, சும்மா பப்ளிசிட்டிக்காக பண்ணிக்கிட்ட ஒரு விஷயங்கள் தானே தவிர
இளைய இளைய வாக்காளர்களை கவர்ற விதமாக.
கவரத்துக்கான ஒரு இதுதான் வந்துட்டு இதை தவிர மற்றபடி இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு நீட்டுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துருக்கணுமே. நீட்டு பிரச்சனையில இருக்கட்டும், மாநில கல்வி உரிமையிலையும் நடிகர் சூர்யா அவர்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறாரு இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு ஏதாவது குரல் கொடுத்துட்டா ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டா போதுமா? ஒரு போராட்ட களம் இருக்கு, அதை பத்தி ஏதாவது ஒண்ணு இது பண்ணாங்களா? அவருடைய ரசிகர் மன்றங்கள் வந்துட்டு எத்தனை போராட்ட களம் நீட் எதிர்ப்புக்காக செய்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஒரு நீட்டு எதிர்ப்பு கருத்தரங்கா நடத்தியிருக்காங்களா இல்லைங்களா? ஸ்டெர்லைட் போராட்டத்திலயும் சரி போயிட்டாங்க. அதெல்லாம் அதான் எந்த இடத்துலலாம் இது பண்றாங்களோ சரி. நான் கேட்கிறேன், கள்ளக்குறிச்சி மாணவியுடைய விஷயத்தை வந்துட்டு இவருடைய நிலைப்பாடு என்னவா இருந்தது இல்லைங்களா? அந்த இடத்துல ஏதாவது குரல் கொடுத்தாருங்களா? திமுக அது வந்துட்டு அண்ணா திமுக ஆட்சி காலம் ஸ்டெர்லைட் அனிதா இதெல்லாம் விட்டுங்க, திமுக ஆட்சி காலத்துல இருந்துகிட்டே தான் கேட்கிறோம். நீங்க வந்துட்டு கள்ளக்குறிச்சி மாணவியுடைய மரணத்துல இவருடைய நிலைப்பாடு என்ன இருந்தது? அவருடைய தாயை கொச்சைப்படுத்தினார் ஒரு ஆள், அவர்களுக்கு இவருடைய பதில் என்ன? அவர்கள் தான் இன்னைக்கு அவரை வரவேற்கிறாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்துட்டு தான் அதான் வந்துட்டு நிச்சயம் வந்துட்டு விஜய்க்கு வந்து விஜயோட சில ரசிகர்கள் ஆதரவு கொடுப்பாங்க, எல்லாரும் கொடுப்பாங்க. ஏன்னா அரசியல் புரிதல் உள்ள இளைஞர்கள் விஜய் ரசிகர்களா இருக்கிறவங்க நிச்சயம் வந்துட்டு விஜய் வந்துட்டு ஏத்துக்க மாட்டாங்க. இப்ப ரஜினி கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லும் போது கூட பாத்தீங்கன்னாக்கா முற்போக்கு அரசியல் பேசக்கூடிய ரஜினி ரசிகர்கள் ரஜினி படங்களை மட்டும்தான் ரசிச்சாங்களே தவிர ரஜினியோட அரசியலை ரசிக்கல. அதே போல வலதுசாரி தன்மை உள்ள ரஜினி ரசிகர்கள் கண்டிப்பா ரஜினியோடைய அந்த இதை ஏத்துக்கிட்டாங்களே தவிர அந்த அதே சமயத்தில் ரஞ்சித் அவர்களை காலா படத்துக்கோ இந்த படத்துக்கோ ரஜினி ரசிகர்கள் காலாவுக்கோ இது கபாலிக்கோ அவர்களுடைய ஆதரவு பெருசா இல்லை. ஏன்னா அவர் வந்து மண் சார்ந்த அரசியல் அதுல பேசியிருந்தா அதுக்கு வந்துட்டு இவர்கள் அந்த வலதுசாரி ரசிகர்களோட ஆதரவு இல்லை, இடதுசாரி அரசியல் பேசக்கூடிய ரசிகர்களுடைய ஆதரவு. இந்த மாதிரிதான் ஒரு சம்பவங்கள் இருக்கே தவிர இதுல பெருசா இல்ல. விஜயோட அரசியல் அந்த மாதிரிதான் எடுத்துக்க முடியும். இன்னொன்னு அவர் வரதே பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அவருடைய கட்சி பேரு மிகப்பெரிய சந்தேகத்துக்குரியது, சர்ச்சைக்குரியதா தான் நான் பாக்குறேன்.
இல்ல தோழர், அது பாத்தீங்கன்னா இப்போ திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு கட்சி வரணும் அப்படிங்கிறது தான் என்ன சொல்றது, ஒரு நடுத்தரமான ஒரு வாக்காளர்கள் இருப்பாங்க இல்லையா, எந்த கட்சியும் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்காளர்கள், அந்த வாக்காளர்களோட ஒரு விருப்பமா இருக்கு. அது கணிசமான ஒரு ஓட் பேங்கா இருக்கு. அப்படிங்கும்போது அந்த தமிழகம், தமிழ்நாடு, அப்புறம் திராவிடம் இதெல்லாம் இல்லாத ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த வாக்காளர்களை கவரும் விதமாக இவர் களம் இறங்கியிருக்கிறாரு. அதனால இவங்க வந்து அடுத்த தலைமுறை வாக்காளர்கள்ல இவங்க பெரும்பான்மையா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்தையும் நிறைய அரசியல் நோக்கர்கள் வந்து முன் வச்சிருக்காங்க இல்லையா? அதை மறுக்க முடியுமா?
இல்ல தோழர், அதுதான் வந்துட்டு எது என்னன்னாக்கா இவர் வந்து அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இவர் திராவிடத்தை தவிர்த்து கட்சி ஆரம்பிக்கலாம்னாக்கா ஆரம்பிக்கலாம். அண்ணன் வேல்முருகன் அவருடைய கட்சி பேர் தமிழர் வாழ்வுரிமை கட்சி. திராவிட வாழ்வுரிமை கட்சியில் தமிழர் வாழ்வுரிமை கட்சி அந்த கட்சியை மக்கள் ஏத்துக்கிட்டு தான் செஞ்சாங்க, ஏத்துக்காம இல்லைங்களே. மக்கள் நீதி மய்யம் தானே ஆரம்பிச்சாங்க. அது வந்து இங்க திராவிடத்தின் பேர்ல கட்சி இதை நீ ஆரம்பிச்சாதான் ஏத்துக்கோன்னு சொல்லிட்டு மக்களும் சொல்லல, திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்களும் சொல்லல. நீ என்ன சித்தாந்தத்தோட வர, அதுதான் நம்மளுடைய கேள்வியா இருக்குது. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவருடைய கட்சியை பேரே பாருங்க, தமிழகம் வெற்றி கழகம் தான் வச்சிருக்கிறாரு. இங்கிலீஷ்ல போட்டாக்கா அதே வந்து டிவிகேன்னு வரும். அதை வந்துட்டு சாட்டை துரைமுருகன் சொல்றாங்க thalapathy vijay கழகம் அப்படின்னு தான் சிம்பிளா முடிச்சுட்டாங்க. தமிழக வெற்றி கழகத்தை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி டிவிகேன்னு போட்டு thalapathy vijay கழகம் அப்படின்னு மட்டும் தான் சொன்னாங்களே தவிர அதுக்கு வந்துட்டு இதாகல. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கும் எல்லாத்துக்குமே. RN Ravi வந்துட்டு ஒரு சர்ச்சையை கிளப்பினாரு, தமிழ்நாடா தமிழகமா. அது வரைக்கும் எல்லாருமே தமிழ்நாட்டை தமிழகம்னு சொல்லிட்டு வந்தோம், அதுல நமக்கு எந்த ஒரு சிக்கல் இல்லை. ஆனா நம்மளுடைய சித்தாந்த எதிரி ஒரு விஷயத்த சொல்லும் போது அதுக்கு மாற்றா வந்துட்டு இங்க இருக்க ஊடகங்கள் வந்துட்டு எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா தமிழகம்ன்ற வார்த்தையை பயன்படுத்தாம தமிழ்நாடு அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தாம, தமிழ்நாடு தாண்டா இது, இனிமே தமிழகம்னு சொல்ல மாட்டேன் எல்லாரும் சொன்னாங்க. அரசியல் புரிதல் உள்ள எல்லாருக்குமே இந்த நிலைப்பாடு தெரியும். அப்படி இருக்கும்போது vijay வந்துட்டு தன்னோட கட்சிக்கு வந்துட்டு ஏன் தமிழகம்னு வைக்கணும்? RN ரவியோட குரலை எதிரொலிக்கிறவங்க தமிழகம் ஏன் வைக்கணும்? தமிழ்நாடுன்னு வச்சுட்டு போல, இல்ல தமிழர் வெற்றி கழகம் வைக்கலாம், தமிழ்நாடு வெற்றி கழகம் வைக்கலாமே. ஏன் வந்துட்டு தமிழக வெற்றி கழகம் கிட்டத்தட்ட அந்த RN ரவியோட குரலா எதிரொலிக்கிற மாதிரி செயல்படுற அந்த பேர் இருக்குது. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா அந்த லெட்டர் பேடை பாருங்க. ஹெச் ராஜா வந்துட்டு ஜோசப், அதாவது வந்துட்டு vijay வந்துட்டு ஜோசப் விஜய்னு சொல்ற வரைக்கும் அவருடைய லெட்டர் ஹெட் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா vijayன்னு இருந்தது. ஜோசப் விஜய்னு ஹெச் ராஜா ட்வீட் போட்டதுக்கு அப்புறமேட்டு அவருடைய துணிவை நம்ம பாராட்டணும், அந்த இடத்துல இந்த துணிவை பாராட்டணும். ஜோசப் விஜய்னு போட்டுட்டு தான் அவருடைய லெட்டர் ஹெட் அதுக்கு அப்புறமேட்டு வர ஆரம்பிச்சது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. கிட்டத்தட்ட அது வந்துட்டு அதுக்கு அப்புறமேட்டு ஹெச் ராஜாவுடைய அந்த விமர்சனத்துக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா எல்லா படங்கள்லயும் அவர் நடித்த எல்லா படங்கள்லயும் கண்டிப்பா சிலுவையோட ஒரு காட்சி இருக்கும், இல்ல சிலுவை அணிந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அது டைரக்டர் இதுவோ இல்ல வந்துட்டு இவருடைய விருப்பமோ தெரியாது. மேக்சிமம் டைரக்டர்ஸ் என்னன்னா அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா அட்லி மாதிரியான இயக்குனர்கள் கிட்டத்தட்ட குறிப்பிட்ட சமய நம்பிக்கை உள்ள நபர்களுடைய இயக்கங்களை தான் அதிகமா நடித்ததுனால அதனுடைய தாக்கம் இருக்கதான் செய்யும். அவர்களுடைய ஐடென்டிட்டி படி தான் அதை வந்துட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்துட்டு அது தமிழ் அவர் தவிர்த்து இருக்கலாம்னா தவிர்த்து இருக்கலாம். ஆனா அவர் தவிர்க்காம அதை அணைஞ்சுக்கிட்டது காரணம் அது ஒரு எதிர்ப்பு அரசு. என்ன நீ எப்படி அடையாளப்படுத்துன்னு அப்படியே வரேன்னு சொல்லிட்டு வந்தார். ஆனா கட்சி ஆரம்பிச்சுட்டு அதுக்கு அப்புறமேட்டு தமிழக வெற்றி கழகம்ன்ற அந்த லெட்டர் பேர்ல அவர் போடும்போது எதுக்காக விஜய்னு வரணும்? ஓகேங்களா? அதே ஜோசப் விஜய்னே வாங்கல. அப்ப தமிழ்நாட்டு மக்கள் என்ன உங்களை மதமா தான் பாத்துட்டு இருக்காங்க நீங்க நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் விஜயை மதமா பாத்துட்டு இருக்காங்களா?
விஜய்ன்னு தானே தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், ஜோசப் விஜய்ன்னு தெரியாது இல்லையா? அதனால
ஜோசப் விஜய்னு அதுக்கு அப்புறமேட்டு எச் ராஜா அந்த சர்ச்சையை கிளப்பினதுக்கு அப்புறமேட்டு அவரையே அப்பயும் இல்லை நான் என்னைக்குமே vijay தான் அன்னைக்கு சொல்லியிருக்கணும். அப்ப சொல்லல. எச் ராஜா அந்த சர்ச்சையை கிளப்பினப்ப நான் ஜோசப் விஜய் தான் சொன்னார் இல்லைங்களா? அந்த துணிச்சலோட திரும்ப இங்க வரணும் அரசியலுக்கு. ஏன்னா இது வந்துட்டு அவர் மேல நம்பிக்கை இருக்கணும், அவரை பின்பற்றக்கூடிய அந்த மக்களை வந்துட்டு இழிவுபடுத்துற மாதிரி இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு மதத்தை பார்த்துதான் வாக்களிக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு பிற்போக்கு சிந்தனையை உள்ளுக்குள்ள திணிக்கிறாருன்றது. அது அந்த லெட்டர் ஹெட்ல அவருடைய போட்டோ பாத்தீங்க இல்லையா, குங்கும பொட்டு, விபூதி, இதெல்லாம் எதுக்கு எதுக்கு இந்த அடையாளத்தோட வரணும்? மக்கள் என்ன உன்னை மதமா பார்த்துட்டு இருக்காங்களே இது வரைக்கும். சனாதனிகள் தான் விஜய வந்துட்டு மதமா பார்த்தாங்க, ஒரு மதத்தினுடைய நபரா பார்த்தாங்க. ஆனா எல்லாருமே வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் அந்த சனாதனியை புறக்கணிச்சுட்டு vijay தங்கள் வீட்டுல ஒருத்தர் ஏத்துக்கிட்டாங்க. vijay வந்துட்டு ஜோசப் விஜயா வந்தாலே கண்டிப்பா ஏத்துக்க செய்வாங்க. அவர் லெட்டர் ஜோசப் விஜய்னு சொன்னப்ப கூட மக்கள் அவரை விஜய்ன்னு தானே பார்த்துட்டு இருந்தாங்க இல்லைங்களா? இங்க பேரு ஒண்ணும் பிரச்சனை கிடையாதுங்களே. அவரே தன்னோட லெட்டர் ஜோசப் விஜய்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டோ மக்கள் அவரை விஜய் தானே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. thalapathy vijay தானே படங்கள்ல வந்துட்டு இருந்தது. எந்த படத்துல ஜோசப் விஜய்னு வரலையே. இப்ப மட்டும் அந்த லெட்டர் ஹெட்ல ஏன் விஜய்னு வரணும்? எதுக்காக குங்குமம் பொட்டும் மஞ்சளும் வச்சுக்கிட்டு வரணும் தான் நம்மளுடைய கேள்வி. நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அப்படியே வாங்க, சிலுவை போட்டுட்டே வாங்க, மக்கள் ஏத்துக்குவாங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு மதத்தை வச்சுக்கிட்டு இங்க தங்களுடைய தலைவர்களையோ வாக்காளர்கள் வாக்களையோ செலுத்துறவங்க இல்ல. தங்களுக்கான வளர்ச்சி யார் கொடுப்பாங்க அப்படின்னு பாத்துக்கோங்க. ஒரு 2% 3% வேணா மதத்தை பார்த்து ஓட்டு போற வருமானே தவிர மத்தபடி வேற யாருமே இல்லை. எதுக்காக இந்த ஒரு அடிதாரம்? தமிழ்நாட்டு மக்களை நீங்க அப்ப இவ்வளவு மட்டமா நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒருத்தர் மதத்தை வச்சுதான் வாக்களிக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்களை vijay மட்டமா நினைச்சிட்டாருன்னு நம்மளுடைய கேள்வியா இருக்குது. நீங்க சினிமாவுக்கு வேஷம் போடுங்க, அரசியலுக்கு ஏன் வேஷம் போடுறீங்க?
இவரோட அரசியல் வந்து போக்கு எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு மிக்க நன்றி தோழர்.
நன்றி தோழர்.